ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு மருத மரத்தை பற்றி காட்டினேன்ல உங்களுக்கு. அந்த மருத மரத்தின் பட்டையெல்லாம் வெட்டி கொடுத்தாங்க அந்த அவங்க நொங்கு விற்கிறவங்க. சரி உடனே அதை வாங்கிட்டு வந்து அந்த அண்ணன் வெட்டி கொடுத்தோன்னே thanks நன்ட்டு வாங்கிட்டு வந்தேன். அதை வாங்கிட்டு வந்து சரி அதை அரைக்கலான்ட்டு காய வச்சேன். ஒரு நாள் நம்ம சும்மா நிழலில் தான் வச்சேன். பிறகு நல்லா காஞ்சிச்சு. நான் இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்தேன். இந்த பட்டை காஞ்ச உடனே நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. அதுக்கு தான் உங்களுக்கு பிரித்து காட்டிடலாம். அதுக்கப்புறம் காஞ்சோன்னா பொடியாக்கி அந்த என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டு உங்களுக்கு காட்டலான்ட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே அவ்வளோ இப்படி செஞ்சோடனே பிஞ்சிருது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த பட்டை, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக சரி இன்னும் ஒரு 2 நாள் நினைக்கிறேன் நல்லா காஞ்சிரும். நம்ம அதுக்கப்புறம் அதை பொடியாக்குவோம். இதில் நன்மைகளாக உங்களுக்கு சொன்னாங்க. உங்களுக்கு நீங்களே பார்த்தீங்கல்ல, நல்லா முகம் பொலிவு இருக்குமா, அந்த முகப்பரு இருந்தால் கூட அதெல்லாம் மறைஞ்சிருமா, அப்புறம் வெடிப்புலாம் சூப்பராக போயிருமா. நம்ம அப்படிப்பட்டதை ஏன் விடுவானே, அதை தான் சரி எனக்கு கொஞ்சம் வெட்டி கொடுங்க என்னென்ன வெட்டி கொடுத்தாங்க. சரி வாங்கிட்டு வந்தாச்சு. அது கூட அப்புறம் ஒரு கம்மு எடுத்து கொடுத்தாங்க. அந்த மரத்தில் இருக்க கம்மு இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, பிசுறு மாதிரி நம்ம முருங்கை மரத்துக்கெலாம் வர்ற பிசுறு மாதிரி இருக்குது. இந்த கம்மு வந்து புண்ணு இருக்கிற இடத்துல நம்ம இதை வச்சா வச்சுக்கலாம், எப்படிப்பட்ட புண்ணுனாலும் சூப்பராக ஆறிடுமா. அப்படி எவ்வளோ இயற்கையாக அதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க. நமக்குலாம் மருந்துக்கு உடனே டாக்டர்கிட்ட போவோம், மாத்திரை வாங்குவோம், போடுவோம். அவங்க உடனே இந்த மாதிரி இதையும் எடுத்துகிட்டு போங்க, இதை அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு வைங்க, இதை நீங்கள் உங்களுக்கு சும்மா அப்படியே நீங்கள் வச்சுவீங்கனாலே கம்மு மாதிரி இருக்கும், புண்ணுலாம் ஆறிடும். நாங்கள் சரி இதையும் உங்கள்கிட்ட நான் காட்டிட்டேன். இதை என்ன அரைச்சிட்டு என்னென்ன போட சொன்னாங்களோ அதெல்லாம் நம்ம போட்டு அரைச்சிட்டு காட்டுறேன். அப்புறம் நம்ம அதை அரைச்சிட்டு போட்டு அதில் பலன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் இதை காய வைப்போம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மருதம் மரத்து பட்டையெல்லாம் அழகாக எப்படி வெட்டிட்டேன் பாருங்கள். கத்தியில் நைஸாக அப்படியே கிரி கிரி கிரின்னு அழகாக வந்துருச்சு. இனிமேல் காய வச்சுட்டு நம்ம பொடியாக்கிறோம். ஏன்னா இதை வெட்டினதையும் உங்கள்கிட்ட காட்டினா தான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அந்த பட்டை வெட்டுப்பட்டுச்சுன்னு காட்டுறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இனிமேல் நம்ம காயஞ்சோன்னா அரைப்போம், அரைச்சிட்டு பார்ப்போம். அந்த நம்ம மருத மரத்தின் பட்டையை பற்றி நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். அதை அவங்க எல்லாம் கட் பண்ணி நமக்கு அந்த அண்ணன் கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் கது பாருங்க. ஃபேன் காற்றே தான் 3 நாள் காய வச்சுருக்கேன். ஏன்னா மழை சென்னையில் அப்பப்போ மழை தூரிச்சு, அதனால் டக்குன்னு செய்ய முடியல வந்து. சரி இப்போ 3 நாள் நல்லா காஞ்சிருச்சு. சரி அதையும் எடுத்துகிட்டு அவங்க சொன்ன மாதிரி நல்லா இந்த ஸ்பூனுக்கு ஃபுல்லாக 2 ஸ்பூன் ஃபுல்லாக பெரிய ஸ்பூனுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், முழு பருப்பு உங்களுக்கு. அப்புறம் உங்களுக்கு வேணால் நான் மஞ்சள் வந்து நம்ம குண்டு மஞ்சள் தான் எடுத்து வச்சுருக்கேன், முகத்துக்கு போடுற மஞ்சள் தான். ஒரு மஞ்சள் நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன் உங்களுக்கு. அப்புறம் சோத்து கத்தாழையும் இந்த பாருங்க அழகாக ஒன்று பறிச்சுட்டு வந்திருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இனிமேல் இந்த சோத்து கத்தாழை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அந்த சதையை மட்டும் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, அது சூப்பராக அந்த ஜெல்லு அந்த அதில் இருக்க கசப்புலாம் போயிடும் உங்களுக்கு. முகத்துக்கு வந்து ஒரு 7 வாட்டி கழுவணும்னு சொல்கிறாங்க. இதை நம்ம போட்டுட்டு நல்லா ஒரு 1 ஹவர் போட்டு எடுத்திங்கனாலே அது போயிடும். இப்போ 2-3 வாட்டி நம்ம கழுவிட வேண்டியதான். அதனால் சரி, நமக்கு நல்லது, அது முகப்பரு வராது, முகம் ரொம்ப பொலிவாக இருக்குமா, முகம் அழகாயிடும், நல்லா ஷைனிங்காக என்னங்க. சரி, அதெல்லாம் நம்ம செஞ்சிருவோமே. உங்களுக்கும் அதை அவங்க சொன்னதையும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். சரி, ஒருத்தர் சொல்லி இவ்வளோ க்ளீனாக வெட்டி கொடுக்கும்போது நம்ம இதை செய்யணும்னு தான் போடுறோம், வேற ஒன்றும் இல்லை. வெடிப்பும் எல்லாருக்கும் வந்து இருக்கிற வெடிப்புக்கெல்லாம் இது நல்லா சரியாகும். நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தா கால் கடி, அந்த கணுக்காலில் எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் பார்த்தீங்களா வெடிப்பு, வலி வேற இருக்கும், அது பிளட்லாம் வரும்னுவாங்க. அப்போ இதெல்லாம் போகும். இதை நம்ம இப்போ இனிமேல் ஒன்று ஒன்றா அப்படியே அரைச்சிருவோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மருத மரத்தின் பட்டையை அரைச்சிருவோம். எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அதை உண்மையாகவே பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு, அவங்க சொல்கிற மாதிரியே எல்லாம் இருக்குதேன்ட்டு. நம்ம அரைச்சிருவோமா? மிக்சி நல்லா காஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பட்டையை போட்டுருவோம். இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். ஏன்னா நமக்கு வேண்டிய போது கொஞ்சம் கொஞ்சம் அவங்க சொன்ன மாதிரி எடுத்து இதில் ஒரு சிட்டிகை போட்டு நம்ம மூஞ்சிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தக்கா போட்டு அரைக்க போகிறோம். அதனால் நம்ம இந்த மருத மரத்து பட்டையும் தனியாக வச்சுட்டு இதுங்களை ரெண்டுத்தையும் ஒன்றா அரைச்சிக்கலாம். வேண்டிய போது சோத்து கத்தாலும் நம்ம அப்பப்போ எடுத்து வந்து கட் பண்ணி அந்த ஜெல்லு தயாரித்து நம்ம இது செய்யும் போது போட்டுக்கலாம். இது முகத்தில் போட்டுட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷமாக 15 நிமிஷம் வச்சுட்டு நல்லா ஜில் தண்ணியில் முகம் கழுவிடுங்க. மெயின் அதுதான், ஐஸ் வாட்டரில் கழுவிடுங்க. இனிமேல் அரைச்சிடுவோம். இனிமேல் நம்ம மிக்சியில் அதை நம்ம மருத மரத்து பட்டையை அரைச்சிடுவோம். அரைச்சிட்டேன். நல்லா சூப்பராக நைஸாக தான் அரைப்படுது பாருங்கள். எவ்வளோ பெரிய பட்டை எவ்வளோ சூப்பராக அரைப்பட்டுச்சு பாருங்கள். இதில் பாருங்கள், நல்லா சந்தனம் மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் நம்ம ஒரு வாட்டி அரைச்சிங்கன்னா சூப்பராக ஆகிடும். இதை எடுத்து தனியாக ஒரு டப்பாவில் நம்ம வச்சுப்போம். நமக்கு வேண்டிங்கும் போது நமக்கு எவ்வளோ நம்ம முகத்துக்கு பூசுகிறோமோ இந்த இவ்வளோ பூசுறோம்னா இதில் இந்த அளவு எடுத்துகிட்டு இதில் வந்து அதே ஒரு சிட்டிகை எடுத்து மஞ்சள் பொடியும் இதையும் ஒன்றா அரைச்சி வச்சுருவோம். இப்போ அதையும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். அதையும் அரைச்சிட்டு ஒன்றா குழப்பிட்டு வேண்டிய மட்டும் கத்தாழை எடுத்து போட்டு நம்ம கழுவி செய்வோம். இப்போ அடுத்தது நம்ம பச்சை பயிரையும் பாசிப்பருப்பையும் மஞ்சளையும் அரைச்சிருவோம். கஸ்தூரி மஞ்சள் கிடைச்சாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு இன்றைக்கி கஸ்தூரி மஞ்சள் இல்லை, நமக்கு மூஞ்சி போடுற மஞ்சள் தான் எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன். கஸ்தூரி மஞ்சள் கிடைச்சா இன்னும் சூப்பர். மஞ்சளையும் பாசிப்பருப்பையும் ஒன்றா அரைச்சிருவோம். இப்போ மஞ்சளையும் அரைச்சிருவோம். மஞ்சளையும் அந்த பாசிப்பருப்பையும் அரைச்சாச்சு. இப்போ பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் உண்மையாகவே நல்லா இருக்குது. நைஸாக அரைப்பட்டுச்சு இது. இந்த பாருங்கள், நம்ம இது தனியாக எடுத்து வச்சிருவோம், அது தனியாக எடுத்துப்போம். வேண்டிய நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கலந்துக்க வேண்டியதான். பட்டு மாதிரி ஆயிடுச்சு. சரி, இது இது இவங்க நல்லா இருக்கணும் தான் இந்த குறிப்பை போகிறேன். இல்லை, நான் எப்போவுமே நம்ம சமையலுக்கு தான், நமக்கு தெரிஞ்ச சமையல்கள் தான் போடுவோம். இவங்க நல்லா இருக்குமான்னு சொன்னார் அந்த அவங்க. சரி, அதுக்காக கண்டிப்பாக செஞ்சு பார்த்து நம்ம போடணும். கண்டிப்பாக இதை தான் போடுறேன், வேற ஒன்றும் இல்லை. இதை இன்னொரு வாட்டி நம்ம அரைச்சி பண்ணால் கொஞ்சம் நைஸாக அரைச்சா நமக்கு நல்லாயிருக்கும். அது வெயில் இருந்தால் கொஞ்சம் நம்ம காய வச்சுருக்கலாம், வெயில் இல்லை. அதனால் அரைச்சிட்டு நான் ஜலிப்பில் அந்த நம்ம ஜலிப்போம்ல, அதில் ஜலிச்சு வச்சிடலாம் இதை. ஏன்னா மூஞ்சிக்கு போடுறதுனால கொஞ்சம் நைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும் நமக்கு.
இப்போ நல்லா நைஸாகவே அரைப்பட்டுச்சு நமக்கு. அதனால் இதிலே கொட்டி வச்சுருவோம் நம்ம. இப்போ சூப்பராக ஆயிடுச்சு. இந்த பாருங்க, இப்போ நல்லா பட்டு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இனிமேல் நம்ம சோத்து கத்தாழையும் ஒரு கட் பண்ணி நான் தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். 4 வாட்டி 5 வாட்டி கழுவிடுவோம். நல்லா கழுவிட்டு வந்துட்டேன் சோத்து கத்தாழையை. இதை பாருங்க, நல்லா அழகாக ஜெல்லியாக. இதுமாதிரி இதை நல்லா கொஞ்சம் பிசைஞ்சிருவோம். நான் மிக்சிலே அரைச்சாலும் அரைச்சிக்கலாம், இதில் நம்ம பிசைஞ்சாலே கொஞ்சம் தண்ணியாகிடும். நல்லா மசிச்சு வச்சுக்கிட்டேன். அது நமக்கு இப்போ நமக்கு இதுக்கு தேவைக்கு வந்து சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் போடுவோம். இன்றைக்கி நான் முகத்துக்கு போட தான் போகிறேன். அரைச்சி உங்கள்கிட்ட காட்டிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் இந்த பாருங்க எவ்வளோ நம்ம மூஞ்சிக்கு தக்கதான். இதே கால் இதே ஸ்பூன் காலுக்கு இதுலேயும் போட்டுருவோம். போட்டு நல்லா குழச்சிடுவோம். உங்களுக்கு போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு ஜில் தண்ணியில் கழுவுவோம். இதேமாதிரி நம்ம 40 நாள் செஞ்சு பார்ப்போம். அவங்க 10 நாள்லேயே மாற்றம் தெரியும். நாங்கள் இந்த பிம்பிள்ஸ்லாம் இருந்துச்சுன்னா, முகப்பருலாம் இருந்துச்சுன்னா போயிடுமா நாங்கள் 10 நாளில் இருந்தாலும் போடுவோம். எனக்கு இருந்தால் நான் கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக Simba NewJet சேனலுக்கு. இதேமாதிரி உங்களுக்கு பயனுள்ளது கண்டிப்பாக வரும். இனிமேல் ஓணும் உங்களுக்கு. இது எனக்கு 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 சொன்னதை அப்படியே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு அந்த பெரியவங்களாம் சொல்லும்போது ஒன்று உண்மையாகவே கரெக்டாக இருக்கும். சரி, இவங்க சொன்னதை நான் உடனே செஞ்சு பார்க்கணுன்ட்டு எல்லாம் காய வச்சு அப்படியே நம்ம மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, மற்றவங்களும் அதை பயன் பண்ண தான் போட்டிருக்கேன். அந்த ஒரே எண்ணத்தால் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நம்ம இது எப்படி இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்லுவேன். உங்களுக்கு போட்டு பார்த்துட்டு இந்த பிம்பிள்ஸ் இருக்க பிள்ளைங்களுக்கு கையிலையும் கொடுத்து கொஞ்சம் போட்டு பாருங்கம்மான்னு சொல்லுவேன். ஏன்னா நமக்கெல்லாம் பிம்பிள்ஸ் இருக்காது பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க இந்த 18 வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் பிம்பிள்ஸ் வரும் நிறையா. அவங்களுக்கும் போட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மான்னு கொடுக்கணும் கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக பாருங்கள். இனிமேல் அடுத்தது இதேமாதிரி நமக்கு ஆரோக்கியமான குறிப்புகளும் வரும், சமையல் குறிப்புகளும் உங்களுக்கு நான் போடுவேன் கண்டிப்பாக. அதேமாதிரி என்னுடைய கார்டனும் ஃப்ரெஷ்ஷான பூக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்க்கவே அந்த அழகு பார்த்தீங்கன்னா அந்த பூவெல்லாம் எவ்வளோ அழகாக இருப்பாங்க. இது ஒரு லில்லி வகையை சேர்ந்தது தான். அந்த பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். சரி, பூத்த உடனே சரி அப்படியே வச்சாச்சு இன்றைக்கி நம்ம கார்டனில். உங்களுக்கு பிடிச்சிருந்தனாலும் சொல்லுங்கள் பிடிச்சிருக்குன்னு. வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதேமாதிரி நம்ம இயற்கையாக வைக்கணும். எல்லா மணி பிளான்ட்டையும் அப்படியே செடியிலேருந்து உடச்சி வச்சது தான். அது பாட்டுக்கு இருக்குது, இதை வளர்ந்துருச்சு வேர் விட்டு. Okay friends, bye.